அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு புனிதமான வியாழக்கிழமையில இருக்கும். இன்னும் ரமலான் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில இருக்கும். எப்போதுமே வியாழக்கிழமை அப்படிங்கிறது ஒரு மகத்தான நாள் தான். ஏன்னா துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நேரங்கள் நமக்கு கிடைக்குது. இன்னும் அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கோம் இந்த நாளில். அதுலேயும் இது ரமலான் மாதத்தினுடைய, அதுவும் லைலத்துல் கதிரினுடைய இரவை தேடக்கூடிய ஒற்றைப்படையான இரவில் இருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு வியாழக்கிழமையில இருக்கும். இன்றைக்கு நாம் அதிக அளவில் அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். குறைந்தபட்சம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக திக்ருகள் போல நம்ம செய்யலாம். அதுலேயும் மிகச்சிறந்த திக்ரு, திக்ருகள்லையே தலைமையான திக்ரு. இந்த திக்ரு இல்லை அப்படின்னா இவ்வுலகமும் இல்லை, மறு உலகமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு லைலத்துல் கதிரினுடைய இரவாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை நம்ம பார்க்கலாம். லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இந்த திக்ரை விட வேற எந்த திக்ருங்க நம்ம சிறப்பாக ஓத முடியும்? இதற்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தோழர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு வார்த்தையை ஒரு அடியார் கூறிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயமாக கிடைச்சிரும். ஆனால் இந்த விஷயம் அடியார்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா வேற எந்த அமலும் செய்யாம அவங்க சோம்பேறித்தனமாக இருந்துருவாங்களோ அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த சஹாபி அவங்க தனது மரண படுக்கையில் இருக்கும்போது இந்த ஹதீஸை பற்றி சொல்லியிருக்காங்க. எனவே இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நம்ம சொல்லிட்டு இருந்தாலே போதுங்க, அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான். இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த திக்ரு ஒன்று போதும் நம்முடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்யறதுக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, பறவைக்கு உணவு அளிப்பது போல, பறவைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றுவது போல இந்த திக்ரை ஓதக்கூடிய அடியாருக்கு அல்லாஹத்தாலா தேவைகள் முழுவதையுமே நிறைவேற்றி தர்றான் அப்படின்னு. எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு சமயம் நமக்கு லைலத்துல் கத்ராக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒற்றைப்படையான இரவுல நம்ம இந்த திக்ரை எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை ஓதிட்டு நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். இன்னும் ஏராளமான நன்மைகளை நம்ம சம்பாதித்து கொள்ளலாம். இன்னும் மறுமை நாளில் நன்மை தீமையை நெருக்கக்கூடிய தராசுல இந்த வார்த்தையை விட கனமான ஒரு வார்த்தை இருக்கவே முடியாது. எனவே எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை ஓதணும் அப்படின்னா மிகச்சிறந்த நன்மைகளை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரு போதும் ஈருலகத்தின் தேவைகள் நிறைவேற்றுவதற்கு.
எனவே இன்றைக்கு ஒரு சமயம் நமக்கு லைலத்துல் கத்ரினுடைய இரவாக இருந்து விட்டால் நம்முடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சிருவான். இன்னும் ஆயிரம் மாதங்கள், அதாவது எண்பத்தி மூன்று வருடங்கள் இந்த திக்ரை ஓதிய நன்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் இரவுல இஷா தொழுகைக்கு பிறகு நீங்கள் இதை ஓதாமல் விட்டுறாதீங்க. உங்களால் எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை ஓத முடியலைன்னா கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கான நன்மைகளையும் சிறப்புகளையும் பலன்களையும் நமக்கு நிச்சயம் அந்த ரப்பு கொடுப்பான். எனவே இந்த அற்புதமான திக்ரை ஓதி இதனுடைய பலன்களை ஈருலகிலும் அடைந்து கொள்ளக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.